அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பக்கத்து வீட்டுக்காரருடைய நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லாருமே பொதுவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக யாருமே இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, பெண்களை பாருங்கள், ரெண்டு நாள் நல்லா போய் ஏற்ற வீட்டில் உட்காந்து பேசியிருப்பாங்க, அவங்க இங்கே வருவாங்க. பிறகு ஒரு பத்து நாள் கழித்து என்ன ஒருத்தரும் ஒன்றும் பேசக்கலையே இல்லை, அவங்க ஒரு மாதிரியாக இருக்கா, எதுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு இங்கே சொல்லுவோம். ஓ, அப்போ ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு பிறகு பத்து நாள் கழித்து என்ன சொன்ன பேசிக்கிடுவாங்க. இப்படி தான் இன்றைக்கு வரைக்கும் ஓடிட்டுருக்கு. அதாவது வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கூட நம்ம வந்து சண்டையை போடக்கூடிய ஒரு பிரச்சனையே வரக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். அவங்க நம்ம நம்ம மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம், நம்மளும் அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு இருப்பதற்கு ஒரு தாந்திரீக பரிகாரம். இப்போ தோட்டம் இருக்கும். இந்த தோட்டத்தில் வந்து என்ன சொல்லணும்னா, பக்கத்து தோட்டத்துக்காரன் ஏதாவது ஒரு விதத்தில் மனஸ்தாபம் இருக்கத்தான் செய்யும், இது இருக்கத்தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியதற்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக வந்து ஒரு பரிகாரங்கள் இருக்கிறதா என்று எல்லா மனிதனும் எதிர்பார்க்கக்கூடியதுதான். நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யுங்க, ஈஸியாக எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து தோட்டத்துக்காரர் ரெண்டு பேருக்கு இருக்கிற மனஸ்தாபம் தீர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல நீளமான டார்ச் லைட் ஒன்று புதுசாக வாங்கினாலும் சரி தான், இல்லை வந்து பழசு உங்கள் வீட்டில் டார்ச் லைட் இருந்தாலும் சரி தான், அதை வந்து எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இரவு என்ன சொல்கிறான்னா வந்து பத்து மணிக்கு மேலே தான் அந்த வேலையை செய்யணும். அந்த டார்ச் லைட்டை கை கையில் எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டுக்கு மாடிக்கு போயிடும். நம்ம வீட்டு மாடிக்கு போயிட்டு அவர் வீட்டு, ஏன்னா அவங்க வீட்டில் பத்து மணிக்கு மேலே எல்லாம் படுத்துருப்பாங்க இல்லையா, நீங்கள் என்ன சொன்ன அவர் வீட்டு சுகத்தில் வந்து என்ன சொன்னான்னா இருபது நொடிகள் அந்த டார்ச் லைட்டை அடிக்கணும். இருபது நொடிகள் அந்த டார்ச் லைட்டை அடிக்கணும். இப்படி வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு உங்களுக்கு அந்த பிரச்சனை தீருகின்ற அளவு வர வர வருகின்ற வரை அவர்கள் நம்ம கூட வந்து ஒரு சமரசமோ அல்லது நமக்கு மனசில் தெரியும், எதுக்கு வெளியே போகும்போது வந்து முகத்தில் சிரிப்போ இல்லை வாங்கன்னு ஒரு விஷ் பண்ணுறதோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருகின்ற வரை வந்து என்ன சொன்னால் இரவு பத்து மணிக்கு மேலே நம்ம மாடிக்கு போய் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம வீட்டில் இருக்க சுற்றி இருக்கிற நாலு பேர் யாரில் யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவர்கள் வீட்டு சுவற்றில் வந்து நம்ம பேட்டரியை வச்சு என்ன சொல்லலாம்னா வந்து இருபது வினா இருபது நொடிகள் இருபது நொடிகள் நீங்கள் அடித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் உங்களுக்கு நண்பராகி விடுவார். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட், இது முக்கியமான பாயிண்ட்டு, பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து பக்கத்து தோட்டத்துக்காரன் பக்கத்து தோட்டத்துக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம கூட சண்டை கண்டை இருக்கக்கூடாது, நம்ம இல்லாத நேரத்தில் வந்து அவங்க நம்ம தோட்டத்தை எட்டி பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வேறு இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருக்கும், அந்த மனஸ்தாபங்கள் இருக்கும். இது தீரணும், நட்பாக இருக்கணும் அப்படின்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே ஒரு ஒன்பதரைக்கு மேலே கிளம்பி போயிருங்க உங்கள் தோட்டத்துக்கு. போயிட்டு எப்படியும் வந்து உங்களுக்கு மோட்ரு ரூம் இருக்கும், அல்லது என்ன சொல்லணும்னா உங்கள் தோட்டத்துக்குள்ளே போயிட்டு பத்து மணிக்கு மேலே என்ன சொன்னால் இதே டார்ச் லைட்டை கொண்டு போய் இருபது செகண்ட் இருபது நொடிகள் அந்த தோட்டத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும், லைட் அடிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பக்கத்து வீட்டுக்காரர் பிரச்சனை தீர்வதற்கும் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பக்கத்து தோட்டத்துக்காரர் பிரச்சனை தீர்வதற்கும் இரவு பத்து மணிக்கு மேல் டார்ச் லைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இருபது நொடிகள் அடித்து வந்தீர்கள் என்று சொன்னால் இது வந்து ஒரு சுமூகமான நிலைமை வருகின்ற வரைக்கும் நீங்கள் செய்யுங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டில் வந்து சுக்கு இருக்கிற மாதிரி, சுக்கு சுக்கு இருக்கிற மாதிரி, சுக்கு எப்போ வந்து கெட்டு போகக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. அந்த சுக்கு மாதிரி வந்து என்ன சொன்னான்னா படக்குன்னு வந்து என்ன சொன்னால் ரோசி வந்து என்ன சொன்னான்னா இந்த பிரச்சனை தீர்வதற்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இது ஒரு சொல்யூஷன். இதை செயல்படுத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பக்கத்து தோட்டத்துக்காரன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும், பக்கத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டுக்காரனுடைய பிரச்சனையும் சேர்ந்து சுமூகமான ஒரு உறவு வரும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். ஓகேவா? இது ஒரு விதமான எதிரியை சரி பண்ணுவதற்குண்டான ஒரு வழி. சரி, இன்னொரு வழி, அடங்கா எதிரியை அடங்காத எதிரியை வந்து என்ன சொல்றேன்னா அடக்கணும். எதிரியை அடங்காத எதிரியை அடக்கணும்.
அவரை வந்து என்ன என்ன செய்வது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேப்பரில் ஒரு பேப்பரில் ஒரு பேப்பர் வெள்ளை பேப்பரில் வெள்ளை பேப்பரில் நீல கலர் பேனாவால் ஸ்கெட்ச் பண்ணி வாங்கிக்கிடுங்க. ஒரு வெள்ளை கலர் பேப்பரில், இது காங்கோ பே காங்கோ பேப்பர் கூட வேண்டாம், கொஞ்சம் நல்ல பேப்பராக வாங்கிக்கிடுங்க. ஏன்னா அது மை உறிஞ்சிடக்கூடாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வெள்ளை கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பேனாவால், இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளை கலர் கர்ச்சிப், வெள்ளை கலர் கர்ச்சிப், வெள்ளை கலர் கர்ச்சிப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை பேப்பர், இது ரெண்டும் உங்களுக்கு எது தோதாக இருக்கிறதோ அதை பண்ணுங்க. அந்த பேப்பரில் பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தி எட்டு பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தி எட்டு பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டு என்ற எண்ணை நீல கலர் பேனாவால் எழுதி அதை அப்படியே சுருட்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இருட்டான இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா, இருட்டான இடம் எங்கே இருக்கும்? கட்டில் கடி தான். கட்டில் கடியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டுறணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வாரம் கழித்து எடுத்து என்ன செஞ்சிடணும்னா எடுத்து என்ன செஞ்சிடணும், அந்த பேப்பரை எரிச்சிடணும். இதில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அடங்காத நபரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடக்குவதற்கு இது எதிரியை மடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். உறுதியாக இது செயல்படும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது செயல்படும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டு என்று சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் ப்ளூ கலர் பேனாவால் எழுதி நல்லா கசக்கி கட்டில் கடியில் போட்டுடணும். ஒரு வாரம் கழித்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா அதை எடுத்து வந்து வெளியே இரவு பத்து மணிக்கு மேலே என்ன சொல்கிறான்னா வந்து நாலு கற்பூரத்தை வச்சு எரிச்சிடணும். இதை வந்து என்ன சொன்னால் ரெகுலராக நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா அந்த எழுதிய பேப்பர் அடியில் கிடக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் வந்து அந்த எதிரி வந்து நினச்சி பார்க்கணும். நம்ம இந்த பேப்பரை வந்து பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டுங்கிற நம்பரை எழுதி வந்து இந்த எதிரி அடங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். இதே மாதிரி எதிரியாக இருந்தாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர் நம்மளை பார்த்தவொடனே என்ன சொல்கிறான்னா மற்றவளை பார்த்தா சிரிக்கார், நம்மளை பார்த்தா வந்து துன்பப்படுத்துகிறார் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி தான்.
அந்த வெள்ளை பேப்பரில் அவர் பேர் மேலே எழுதிடுங்க. எழுதிட்டு என்ன செய்யுங்க, பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டுங்கிற நம்பரை ப்ளூ கலர் பேனாவில் எழுதிட்டு இருந்தேன் சொன்னாலும் சுருட்டி வந்து கட்டில் கடியில் போட்டுருங்க. ஒரு வாரம் வந்து என்ன சார் தூக்கம் முதல்ல அந்த இது அப்படியே ஒதுங்கியே கிடக்கட்டும். அதுக்கடுத்து என்ன செய்யுங்க, கரெக்டாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா ஒரு வாரம் கழித்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வெளியே எடுத்து கசை கசக்கின பேப்பரை நாலு சூடத்தில் வந்து எரிச்சிருங்க. இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுடைய எதிரி அடங்காதவரும் உறுதியாக அடங்கிடுவார். ஏன்னா இந்த நபர் நம்பருக்கு அவ்வளோ பவர்ஸ் உண்டு. அதற்கு அடுத்து குழந்தைகள் சொன்னபடி கேட்கலை, ரொம்ப சேட்டை பண்ணுது, அப்பாவை எதிர்த்து பேசுது, அப்பா கூட சண்டை போடுது, குடிச்சிட்டு வீட்டில் வந்து தொந்தரவு பண்ணுறது, நான் லவ் பண்ணுறதை அவனைத்தான் கெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறது. குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரிதான். இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து இது எதிரி அடங்குவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து வெள்ளை பேப்பரில் எழுதிடுறோம். ஆனால் குழந்தைகள் அடங்குவதற்கு வெள்ளை கர்ச்சிப்பில் எழுதணும். வெள்ளை கர்ச்சிப்பில் என்ன சொல்கிறான்னா குழந்தையுடைய அடங்காத குழந்தை ஆடிக்கொண்டே இருக்கிறது, ரொம்ப சேட்டை பண்ணுது, குடும்பத்துடைய பேரை கெடுத்துரும் போல் அப்படின்னு நினைக்கிறவங்க நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா அந்த வெள்ளை கர்ச்சிப், சின்ன லேடிஸ் கர்ச்சிப் இருக்கு இல்லையா, அந்த கர்ச்சிப்பில் வந்து என்ன சொன்னான்னா இந்த பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை கருப்பு ஸ்கெட்சால் எழுதணும். கருப்பு ஸ்கெட்ச் கருப்பு ஸ்கெட்சால் எழுதிடணும். கருப்பு ஸ்கெட்சால் எழுதி வந்து என்ன சொன்னோன்னா அப்படியே கசக்கி கட்டில் கடியில் போட்டணும். என்ன கிழமை போடுகிறீர்களோ முடிஞ்ச வரை என்ன சொன்னால் இதை சனிக்கிழமை செய்யுங்க, மறு சனிக்கிழமை எரிச்சிடணும். அந்த சின்ன கர்ச்சிப்பை வாங்கிக்கிடுங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அதில் குழந்தை பேர் எழுதலாம், தப்பெல்லாம் கிடையாது. நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அடங்காத வரை வந்து அடக்கிறதுக்குத்தான் இந்த வேலை செய்கிறோமே தவிர நம்ம தப்பான வேலை செய்யலை. அவரால் நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இது செய்கிறோம். இதே மாதிரி குழந்தைகளுக்கும் சரி, நம்மளுடைய வேலை பார்க்குற இடத்துல இருந்து சரி, யாராக இருந்தாலும் இதை செய்யலாம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா அந்த குழந்தைகள் சொன்னபடி கேட்கவும் வெள்ளை கலர் கர்ச்சிப்பில் பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தெட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை கருப்பு ஸ்கெட்ச் பேனாவால் எழுதி நல்லா கசைக்கு கட்டில் கடியில் சனிக்கிழமை போட்டுடணும். மறு சனிக்கிழமை அதே வந்து அந்த கர்ச்சிப்பை எடுத்து என்ன சொல்கிறான்னா நேராக வந்து என்ன சொல்கிறான்னா வாசலில் வச்சு எட்டு சூடம், நல்ல பெரிய சூடமாக வாங்கிக்கிடுங்க. எட்டு சூடம் வைத்து அந்த கர்ச்சிப்பை எரித்து விடுங்கள். இதை தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய பிரச்சனை தீரும் வரை செய்யுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா எதிரி அடங்கி விடுவார், உங்களை விட்டு விலகி போயிடுவார்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்கள் குழந்தையும் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிக்கும். இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி தான். வெள்ளை பேப்பர் என்பது என்னது? பேப்பர் என்று சொன்னாலே புதன். ப்ளூ கலருக்கு என்னது? ப்ளூ கலர் வந்து சனி. அதற்கடுத்து வெள்ளை துணி என்பது சித்திரை நட்சத்திரம். அதை எழுதக்கூடிய கருப்பு பேனா ராகு. இத்தனை வந்து ஒரு கணக்கு தான். ஜோதிட சித்தாந்தத்தில் இந்த நவகிரகங்கள் உள்ள உள்ள நுழையும். அதனால் இதை இப்படி பயன்படுத்துங்க. எதிரியை அடங்காத எதிரியும் அடங்கி விடுவார், குழந்தைகளும் அடங்கிவிடும், பக்கத்து வீட்டுக்காரரும் அடங்கி விடுவார், பக்கத்து தோட்டத்துக்காரரும் அடங்கி விடுவார். இது நாம் எந்த தவறுமே செய்யலை. நம்மளுடைய மன நிம்மதி போகாமல் இருக்கணும், நிம்மதி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை செய்கின்றோம். தைரியமாக செய்யலாம், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.